எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட்டு பொங்கல் க்ளீனிங்கில் மெயினான விஷயம் என்னென்னா, எல்லா பாத்திரம் மேலே இருக்கிற செல்ஃபில் இருக்கிற எல்லா பாத்திரம் எடுத்து வாஷ் பண்ணணுங்க. ஏன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்ட்டு. ஏன்னா கண்டிப்பாக நம்ம வந்து டெய்லியும் எடுத்து நம்ம க்ளீன் பண்ண போகிறதில்ல. ஏதாவது விசேஷம்னா மட்டும்தான் க்ளீன் பண்ண போகிறோம். அப்புறம் வருஷம் வருஷம் பொங்கலுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே வாஷ் பண்ணி வைப்போங்க. இது நம்மளது ஓப்பனான செல்ஃப்னால ஏகப்பட்ட டஸ்ட்டுங்க. லாஃப்ட்டு மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் வந்து இவ்வளோ டஸ்ட்டு வராது. நம்மளது வந்து ஏகப்பட்ட டஸ்ட் இருக்குது. ஸோ எல்லாமே எடுத்துகிட்டு போய் வெளியே போட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதில் மேலே இருக்கிற குப்பை எல்லாமே டஸ்டிங் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மண் குப்பை எல்லாமே ஃபுல்லாக கூட்டி எடுத்துட்டு மேலே இருக்கிற ஒற்றை எல்லாமே அடித்து விட்டுடலாங்க. எல்லாம் அடித்து விட்டுட்டு சோப்பு தண்ணி வச்சு ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுறலாங்க. சோப்பு தண்ணி வச்சு தொடச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து வந்துடும். இப்போது கிச்சனில் இருக்கிற பாத்திரம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இப்போது பெட்ரூமில் பரண் மேலே இருக்கிற பாத்திரம் எல்லாமே இறக்கிட்டு அதுவும் ஃபுல்லாக வந்து டஸ்டிங் பண்ணிடலாங்க. இது வந்து தோட்டத்துக்குள்ளே இருக்கிற வீடு அப்படிங்கிறதுனால குப்பை வந்து ஏகப்பட்ட குப்பை வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நம்ம இந்த பெரிய பாத்திரம் எல்லாமே அடிக்கடி எடுக்கலினாலும் சில பாத்திரங்கள் சில விசேஷங்களுக்கு எடுத்துகிட்டே இருப்போங்க. ஆனால் எடுக்காத பாத்திரம் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாகவே டஸ்டிங் பண்ணிவிட்டு நல்லா வந்து சோப்பு தண்ணி வச்சு தொடச்சிட்டு இந்த மாதிரி பேப்பர் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக பேப்பர் போட்டேங்க. பேப்பர் போட்டு இந்த பேப்பர் இப்படியே விட்டோம் அப்படின்னா பாத்திரம் வைக்கும்போது நகுந்து இந்த பேப்பர் வந்து உருவி வந்துடும். அதனால இது மாதிரி ஒரு டபுள் சைட் டேப்பு ஓர ஓரத்துக்கு மட்டும் ஒட்டிட்டோம் அப்படின்னா, ஒரு பக்கம் ஒட்டிட்டோம்னா இன்னொரு பக்கம் டஸ்ட் ஆனாலும் அந்த டஸ்ட் எடுத்து அப்படியே கீழே உதறி விட்டுட்டு மறுபடியும் இந்த பேப்பர் அப்படியே நம்ம போட்டோம்னா டஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சோப்பு தண்ணி வச்சு துடைக்க வேண்டிய வேலை இல்லை. அதனால இங்கே பெட்ரூம் லாஃப்டில் இருக்கிற எல்லா செல்ஃபுக்கும் இந்த மாதிரி பேப்பர் போட்டு டபுள் சைட் டேப் இப்படி அடியில் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி அங்கங்கே ஒன்று இப்படி ஒட்டிட்டோம் அப்படின்னா நகராமல் இருக்கும். அதுக்காக தான் ஒட்டுறோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒட்டினாவே போதும். ஒட்டி முடிச்சுட்டு அடுத்தது ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்கிற கபோர்டெல்லாம் வந்து செல்ஃபெல்லாம் வந்து ரொம்ப வந்து டஸ்டிங்காக இருந்துச்சு. அதையெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கும் பேப்பரெல்லாம் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக பேப்பர் போட்டுட்டு இருந்தேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரூமு. இது எல்லாமே அடுக்கி ஓர்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேங்க.
இந்த மாதிரி பேப்பர் போட்டுட்டு இந்த பேப்பர் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இன்னொரு பேப்பர் எடுத்து இந்த ஃபோல்டிங்குள்ளே வச்சு நீங்கள் மடித்து உள்ளே விட்டீங்க அப்படின்னா இந்த பேப்பர் வந்து கலையாமல் சுருளாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி மூணாக மடிச்சுட்டு இந்த ஃபோல்டிங்குள்ளே இந்த பேப்பரை உள்ளே வச்சு அப்படியே தள்ளிங்க அப்படின்னா ரெண்டு பேப்பரும் ஒன்றா ஆயிக்கும். கொஞ்சம் ஹெவியாக போடும்போது பாருங்கள், இந்த மாதிரி இப்படி தள்ளும்போது பேப்பர் வந்து நகுந்து வராது, சுருண்டு சுருண்டு போகாதுங்க. அதுக்காக இந்த மாதிரி போட்டு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஃபுல்லாகவே வந்து எல்லாமே அடுக்கி வச்சாச்சு. நான் டஸ்ட் அடிக்கும்போது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டேங்க. இப்போது டஸ்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த கப்போர்ட் க்ளீன் பண்ணி இதில் ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போது பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் துவைக்க போட்டுட்டு ரூம் ஃபுல்லாக வந்து டஸ்ட் பண்ணி கூட்டி விட்டாச்சுங்க. இனி மாப் மட்டும் போடணும். அடுத்த நாள் இந்த பாத்திரம் எல்லாமே கழுவிடலாம் அப்படிங்கிறக்காக எல்லாம் எடுத்து கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி வச்சேங்க. தண்ணியில் லைட்டாக நனைச்சிட்டு அதுக்கப்புறம் சோப் ஆயில் போட்டு நம்ம கழுவும் போது கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு ஓஸ் போட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு எல்லாமே நனைச்சி விட்டுட்டேன். காலையில் நேரமே இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா வெயில் வர்றதுக்குள்ளே விளக்கி முடிச்சிடலாம், அப்போது வெயிலில் பாத்திரத்தை காய வச்சு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறக்காக நேரமே இருந்து இந்த ஒர்க்கெல்லாம் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட்டல் போட்டு அதில் கமுத்திட்டோம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக கீழே வடிஞ்சுக்குங்க. பாத்திரம் வந்து திருப்பி வெயில் அடிக்கும்போது திருப்பி திருப்பி கமுத்தி வச்சதை திருப்பி வச்சோம் அப்படின்னா ரெண்டு சைடும் நல்லா காஞ்சிரும். நம்ம மேலே கமுத்துற பாத்திரம் அப்படிங்கிறதுனால நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சு வச்சோன்னா தான் இந்த டாட் டாட்டாக இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா சில சமயம் அந்த ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த டாட் டாட்டாக ஒரு மாதிரி பிடிச்சிக்கோங்க. அதனால வீடு ஃபுல்லாக டஸ்டிங் பண்ணிவிட்டு போர்ட்டிகோவும் ஃபுல்லாக டஸ்டிங் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து போர்ட்டிகோ வாசல் எல்லாமே கழுவி விட்டாச்சுங்க. அடுத்த நாள் வந்து இதை உள்ளே கொண்டு வந்து எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வந்துட்டு திருப்பி நான் ஃபுல்லாகவே வந்து அடுக்கி வச்சிடலாங்க. எல்லாமே இந்த மாதிரி நாங்கள் வந்து அடுக்கி வச்சிட்டோம். இப்படி இப்படி போட்டு ஃபுல்லாக இந்த தனியாக, அதாவது பெரிய பாத்திரங்கள் தனியாக, சில்வர் பாத்திரம் தனியாக, பிளேட்ஸ் தனியாக, இந்த மாதிரி போட்டு இது பண்ணிட்டாவே கொஞ்சம் பார்க்கறக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். அதனால இந்த மாதிரி போட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டோம் அப்படின்னா இடமும் நிறையா கிடைக்குங்க. அதனால இந்த மாதிரி போட்டு ஃபுல்லாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம். மீதி இருக்கிற பாத்திரங்களை கிச்சன் செல்ஃப்லேயும் போட்டு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சுங்க. வருஷம் வருஷம் பொங்கல் க்ளீனிங் இந்த மாதிரி தாங்க போகும். இந்த வருஷமும் பொங்கல் க்ளீனிங் நல்லபடியாக முடிச்சாச்சு. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்.